இன்றைக்கி ஒரு தாவரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அழகு செடி செம்ம அழகாக இருக்குது. இதோட பேர் வந்து டெர்மியாசிஸ் பொடியாசிஸ் அப்படிங்கிற ஒரு ஃபேமிலியை சேர்ந்தது. கரெக்டாக சொல்கிறேன்னா என்னென்னு எனக்கு தெரியல. கமெண்ட்ஸில் வந்து கழுவி ஊற்றுறாதீங்க, தப்பு தப்பாக சொல்லாதீங்க அப்படின்ட்டு. எனக்கு பேர் தெரியல, அதனால் சிறுத்தை புலினே வச்சிடலாம். பார்க்குறக்கு அப்படி தான் இருக்குது. இந்த செடியை பார்த்த உடனே எனக்கு டக்குன்னு சிறுத்தை புலியோட ஞாபகம் தான் வந்துச்சு. டாட் டாட்டாக வச்ச மாதிரி செம்ம அழகாக இருக்கு இல்லைங்க. நமக்கு வந்து ஒரு ஃப்ரெண்டு வந்து கிழங்கா கொடுத்து விட்டாங்க. அந்த கிழங்கை வச்சு பல மாதமாகி அதுக்கப்புறம் தான் இது என்ன செடிடா பிடுங்கி வீசலாம் அப்படின்னு நினைக்கும் போது தான் இந்த செடி வளர்ந்து வந்தது. இதிலேருந்து சில இலைகள் வந்து உடஞ்சி விழுந்துருச்சு. அதை இந்த இலையை வந்து தூக்கி போடுறதுக்கு எனக்கு மனசு இல்லாமல் அதே செடியில் சொருகி வச்சுட்டேன். சொருகி வச்சு கொஞ்ச நாள் வரைக்கும் பார்க்குறேன், பச்சையாகவே இருக்குது, காயவே இல்லை. நான் சும்மா யதார்த்தமாக தான் அதை சொருகி வச்சேன், தூக்கி போட மனசு இல்லாமல், ஏன்னா ரொம்ப அழகாக இருக்குது அப்படிங்கிறனால. இன்றைக்கி எடுத்து பார்க்குறேன், அதில் வேர் விட்டு வளர்ந்துருக்கு. இது கிழங்குல மட்டும் இல்லை, இந்த இலையிலையும் வளரும் போல இருக்குது. செம்ம அழகாக இருக்குல்ல இந்த செடி. பேர் மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள்.